அனைவருக்கும் வணக்கம். இப்போ உங்களுக்கு வியூஸ் போகாமல் இருக்கு பார்த்தீங்களா? அதுக்கு ஒரு சில காரணங்கள் தான் சொல்ல போகிறேன். இப்போ ஒரு சேனல் இப்படி இருந்தால் நல்லது அப்படின்றத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஸோ நம்ம புதிய யூடியூபராக வரும்பொழுது நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, நம்ம எல்லா கண்டென்ட்டையும் கொடுத்தா நமக்கு வியூஸ் வரும். ஸோ நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா, இப்போது ஒரு ட்ரெண்டிங் சாங் போயிட்டு இருந்துச்சுன்னா அந்த ட்ரெண்டிங் சாங்கை நீங்கள் டவுன்லோட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி உங்கள் சேனலில் நீங்கள் போடுறீங்க. ஸோ யூடியூப்பில் ஃபஸ்ட்டு சாங் போடலாம், ஆனால் உங்களுடைய ஓன் ரியாக்ஷன் இருக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா சினிமா சாங்கையே கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து போடுறீங்க. ஸோ அப்படி போட்டாங்கன்னா காப்பிரைட் இஷ்யூஸ் வரும், சரிங்களா? ஃபஸ்ட்டு உங்கள் சேனலை நீங்கள் ஓப்பன் பண்ணணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான செட்டிங் இருக்குது. இதை நான் வந்து புதிய யூடியூபர்ஸ்க்கு முற்றிலும் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ ஆல்ரெடி நம்ம சேனல் பார்த்து மானிட்டைஸ் வாங்கினவங்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கும் ஒரு சில டிப்ஸ் வந்து நம்ம சேனலில் இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறீங்க. ஃபஸ்ட்டு வந்து எல்லாருமே என்ன லைக் பண்ணுறீங்கன்னா ஒரு பாட்டு போட்டால் வைரல் ஆகிடும்னு நினைக்கிறீங்க. ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பாட்டு போட்டால் கண்டிப்பாக வைரல் ஆகவே ஆகாது. ஏன்னா இப்போ ஒரு பாட்டு சினிமா பாட்டு வருதுன்னா அந்த படம் வைரல் ஆகிற வரைக்கும் தான் அந்த பாட்டு இருக்கும். அப்புறம் அந்த பாட்டை மறந்துடுவாங்க. நீங்கள் உங்கள் சேனலை எப்படி கொண்டுட்டு வரணும்னா ஃபர்ஸ்ட் உங்களுடைய வீடியோவை நீங்கள் போடணும். உங்களுடைய வீடியோ மூலம் ஒரு 10 பேர் வந்தாலுமே அவங்க தான் உங்களுடைய ஒரிஜினல் வியூவர்ஸ். அதுவே ஒரு சாங் போட்டு நீங்கள் 10,000 பேரை கொண்டுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க உங்களுடைய ஒரிஜினல் வியூவர்ஸ் கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு சாங் போடுற ஒரு சேனலில் திடீர்னு ஒரு ஓன் கண்டென்ட் போடுறீங்கன்னா அப்போ அந்த சேனல் பார்த்தீங்கன்னா சுத்தமாக வியூஸ் போகாது. Because அந்த சாங்கை பார்த்து தான் உங்ககிட்ட ஆடியன்ஸ் வந்திருக்காங்க. நீங்கள் ஓன் கண்டென்ட் போடும்போது உங்களை பார்த்து யாருமே வரமாட்டாங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ சாங் போட்டாலும் சரி, எப்போ நீங்கள் ஒரு புதிய ஓன் கண்டென்ட் உங்கள் வீடியோவை நீங்கள் கொடுக்குறீங்களோ அதுதான் உங்களுடைய மொதல் வீடியோ. ஸோ அந்த வீடியோ எப்படி பர்ஃபார்மன்ஸ் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்கள் சேனலும் பர்ஃபார்மன்ஸ் ஆகும். ஸோ கண்டிப்பாக உங்கள் சேனலில் ஓன் கண்டென்ட் கொடுங்க, ஓனாக நீங்கள் பேசுங்க. இப்போ நிறைய பேர் நான் ஓனாக கொடுங்க, ஓனாக பேசுங்க அப்படின்னு சொல்கிறதுனால என்ன பண்ணுறீங்கன்னா, என்ன பண்ணுறதுனே தெரியல சிஸ்டர், ஓனாக பேசுங்கன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஃபர்ஸ்ட்டு இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு விதமான சேனல் ஸ்டார்ட் பண்ணலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா ஃபேஸ் காட்டி நீங்கள் சேனல் ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னொன்று ஃபேஸ் காட்டாமல் சேனல் ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் இந்த ஃபேஸ் காட்டி சேனல் ஸ்டார்ட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அது டக்குன்னு வைரல் ஆகும். இந்த ஃபேஸ் காட்டியே நீங்கள் ஓன் கண்டென்ட்டாக போடுறீங்க பார்த்தீங்களா, ஓன் கண்டென்ட்டாக பேசுகிறீங்க பார்த்தீங்களா, கன்சிஸ்டன்சி மாறாமல் தொடர்ந்து வீடியோ அப்லோட் பண்ணால் கண்டிப்பாக உங்கள் சேனல் வந்து க்ரோ ஆகும். ஸோ எல்லாமே ஒரு சேனல், இப்போ நீங்கள் உதாரணம் சொல்கிறேன், ஒரு மார்க்கெட்டில் நீங்கள் ஒரு கடை வச்சாலுமே உங்கள் பொருட்கள் எல்லாமே நல்லா இருந்தாலும் சரி, மக்களுடைய மனசு இப்போதான் வந்திருக்கான், இவங்கிட்ட போய் பொருள் வாங்கலாமா அப்படின்ற ஒரு தாட் இருக்கும். அதே போலதான் நீங்கள் ஓன் கண்டென்ட்டே போட்டாலுமே இவங்கெல்லாம் யாரு புதுசாக வந்திருக்காங்க அப்படின்னு மக்கள் யோசிப்பாங்க. மக்கள் யோசிக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வியூவர்ஸ் வந்து வரமாட்டாங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க, ஒரு மார்க்கெட் போகிறோம், இப்போ ஃபேமஸான கடை இருக்குது, அது பக்கத்தில் ஒரு சின்ன கடை இருக்குது. இப்போ நம்ம ஃபேமஸான கடையில் வாங்குவோமா இல்லை அதுக்கு பக்கத்தில் இருக்கிற சின்ன கடையில் வாங்குவோமா? இருந்தாலுமே யோசனை இருக்கும், இந்த சின்ன கடையில் வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே நம்ம வாங்கினாலும் எப்படி வாங்குவோம்? அந்த ஃபேமஸான கடையை காட்டிலும் ஃப்ரெஷ்ஷாக வெஜிடபிள்ஸ், ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரூட்ஸு, அந்த கடை நீட்டாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அங்கே அட்ராக்ட் போகும், சரிங்களா? அந்த ஃபேமஸான கடையை விட்டுட்டு இந்த சின்ன கடைக்கு அட்ராக்ட் போகும். அதே போல தான் நீங்கள் லைக் ஒரு குக்கிங் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா அந்த குக்கிங் சேனல் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நல்ல ரீச்சில் இருக்கும், அந்த பெரிய கடை மாதிரி. நீங்கள் ஒரு சின்ன கடையை வைக்கும் போது அப்போ அந்த பெரிய கடை என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுதோ அதையும் காட்டிலும் நீங்கள் பல பலன்னு அழகாக யூஸ் பண்ணணும். நீங்கள் கேட்கலாம், சிஸ்டர் எல்லாருமே இன்னைக்கு எங்கள் வீட்டில் ரசம், இன்னைக்கு எங்கள் வீட்டில் மோர் அப்படின்னு விலாக் எடுத்து போடுறாங்களே, இதெல்லாம் ரீச் ஆகலையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவங்கெல்லாம் பெரிய இன்ஃப்ளூயன்சராக மட்டும்தான் இருப்பாங்க. இப்போ லைக் நிறைய பேர் இருக்காங்க, சரிங்களா? நான் சொல்லக்கூடாது, நிறைய பேர் இன்ஃப்ளூயன்சர் இருக்காங்க. அவங்க பேரை சொன்னாவே பட்டி தொட்டெல்லாம் தெரியும். லைக் சாதனா, திருச்சி பேபி, இந்த மாதிரி ஆட்கள்லாம். அவங்க குக்கிங் என்ன, அவங்க திரும்பி பார்த்தாலே வியூஸ் போகும். அதுக்கு பேர் தான் இன்ஃப்ளூயன்சர். இன்ஃப்ளூயன்சர் ஆயிட்டீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணாலும் பார்க்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு கிரியேட்டராக ஃபர்ஸ்ட் இதுதான் பண்ணணும், யூடியூப்ல இப்படி தான் போகணும் அப்படின்னு ரூல் இருக்கு. ஃபர்ஸ்ட் நீங்கள் ஒரு கிரியேட்டராக ஆகுங்க, நெக்ஸ்ட் தான் நீங்கள் இன்ஃப்ளூயன்சராக ஆக முடியும். கிரியேட்டராக ஆகணும்னா நீங்கள் ஒழுங்கான வீடியோவை கொடுக்கணும், கன்சிஸ்டன்சி முக்கியம். இப்போ நீங்கள் ஒரு ஃபேஸ் காட்டி ஒரு வீடியோ போடுறீங்கன்னு வச்சுக்கிங்களேன், உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா எல்லாத்தையும் டக்கு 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 டக்குன்னு போட்டுட்டா நமக்கு மானிடைசேஷன் கிடைச்சிடும்னு நினைக்கிறீங்க. குப்பை மாதிரி நீங்கள் டக்கு டக்கு டக்குன்னு போடாமல் ரெகுலர் போஸ்ட் பண்ணுங்க. நான் சொன்ன மாதிரி ஃபேஸ் காட்டி பேசுங்க. சினிமா சாங் வந்து எப்பயாவது யூஸ் பண்ணுங்க, இன்ஃப்ளூயன்சராக ஆன பிறகு யூஸ் பண்ணுங்க, உங்களை பார்ப்பாங்க. ஆஸ் ஏ கிரியேட்டராக இருக்கும்போது நீங்கள் கண்டென்ட்டை மேக் பண்ணணும். அப்படி மேக் பண்ணால் மட்டுமே உங்களுக்கு வந்து யூடியூப்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் யூடியூப்ல ஒரு கிரியேட்டராக ஒரு அங்கீகாரம் கிடைச்சிச்சுன்னா அப்புறம் நீங்கள் ஒரு இன்ஃப்ளூயன்சராக நீங்கள் என்ன வேணால் பண்ணாலும் மக்கள் உங்களை வாட்ச் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் எடுத்த உடனே இன்ஃப்ளூயன்சராக வீடியோ போடுறீங்க, என்னன்னா இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்ட்டு போடாதீங்க. ஜஸ்ட் நீங்கள் கிரியேட்டராக திங்க் பண்ணுங்க, ஒரு வீடியோ அப்லோடராக போடுங்க, ஜஸ்ட் யூடியூபராக இருங்க. இன்ஃப்ளூயன்சர் வந்து பெரிய லெவல் போனால் தான் நீங்கள் எது பண்ணாலுமே பார்ப்பாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரே கண்டென்ட்ல வீடியோ சூஸ் பண்ணணும். இப்போ குக்கிங் மட்டும் இல்லைங்க, நிறைய சேனல் இருக்குங்க. லைக் விளாக்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலர் விளாக் எப்படி போடணும்னா இப்போ நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசி பின்னாடி ஒரு தட்டை வச்சுட்டு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு எங்கள் வீட்டில் ரசம் சோறு மோர் தயிர் அப்படின்னு போடாதீங்க. அதை நீங்கள் கையில் வச்சுட்டு உங்கள் ஃபேஸ் காட்டி இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்னன்னு தெரியுமா அப்படின்னு நீங்கள் மக்களை அட்ராக்ட் பண்ணணும். அதுக்கு பேர் தான் ஒரு vlog. So நானும் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மரம் செடி கொடி அதெல்லாம் உங்கள் ஃபேஸ் இல்லாமல் போட்டிங்கன்னா வேல்யூ கிடையாது. உங்கள் ஃபேஸோட போடுங்க. ஃபேஸ் உள்ள சேனலுக்கு நிறைய பேர் மிக்ஸ் மேட்ச் பண்ணுறீங்க. ஃபர்ஸ்ட்டு ஃபேஸ் உள்ள மாதிரி போடுறீங்க, அப்புறம் ஃபேஸ் இல்லாமல் போடுறீங்க. அந்த மாதிரி சமயத்தில் உங்கள் ஆடியன்ஸ் கன்ஃபியூஸ் ஆவாங்க. ஏன்னா உங்களுடைய வாய்ஸ் பதியணும், உங்களுடைய ஃபேஸ் பதியணும், எல்லாமே பதியணும். பதிகிற வரைக்கும் நீங்கள் ஒரே மாதிரியான வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக போடணும், சரிங்களா? கண்டிப்பாக அப்படி நீங்கள் போட்டால் தான் நீங்கள் எது போட்டாலும் மக்கள் உங்களை தேடி பார்ப்பாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஒரே சேனலில் கேமிங் போடுறீங்க, குக்கிங் போடுறீங்க, டான்சிங் போடுறீங்க, சிங்கிங் போடுறீங்க. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க, ஒரு குக்கிங் ஆடியன்ஸ் அந்த குக்கிங் வீடியோ பார்த்து உங்கள் உள்ளே வரும்பொழுது அவங்களுடைய மைண்டு ஃபுல்லாக குக்கிங் கிடைக்குமா, இன்னைக்கு ஒரு புதினா சட்னி போட்டிருக்காங்களே, ஏதாவது ரெசிபிஸ் இருக்குமா அப்படின்னு தான் தேடி உள்ளே வருவாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், புதிய youtuber அதே சேனலில் சின்சான் பற்றி போடுறோம், நம்ம அதே சேனலில் சாங்ஸ் பற்றி போடுறோம், சாரீஸ் பற்றி போடுறோம். ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. கண்டிப்பாக புதிய youtuber ஒரே மாதிரியான வீடியோவை கொடுங்க. பிளாகாக இருந்தாலும் சரி, ஃபேஸ் காட்டி ஒரே மாதிரியான பிளாக் போடுங்க, சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய சேனலில் மெட்டா டேட்டான்னு சொல்லுவாங்க, சரிங்களா? நம்ம கிரியேட்டராக இருக்கும்போது இந்த மெட்டா டேட்டாவை சரியாக பயன்படுத்தணும். இந்த மெட்டா டேட்டானா என்னன்னா Description, டைட்டில், டேகு, ஹேஷ்டேகு இது மாதிரி நீங்கள் கரெக்டாக பயன்படுத்தணும். நிறைய பேர் வந்து அதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க, அவங்களாம் இன்ஃப்ளூயன்சர். நம்ம வந்து ஜஸ்ட் கிரியேட்டராக இருக்கும்போது யூடியூப் கொடுக்குற அந்த ரூல்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி போட்டோம்னா நமக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா பூஸ்ட் என்கேஜ்மெண்ட் கிடைக்கும். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபேஸ் காட்டி அட்ராக்ட் பண்ணுறவங்களுக்கு மட்டுமே வியூஸ் போகுது. நம்ம பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்து ஃபேஸ் இல்லாமல் எடுத்து போட்டால் வேலையவே கிடையாது, சரிங்களா? இப்போ நான் வந்து ஃபேஸ் உள்ள சேனலுக்கு மட்டும்தான் டிப்ஸ் சொல்லியிருக்கேன். இதுவே ஃபேஸ் இல்லாமல் நீங்கள் எப்படி போடுறீங்கன்னா உங்களுக்கு ஒரு நீட்னஸ், உங்களுக்கு ஒரு ஸ்டைல் வேணும். இப்போ நீங்கள் ஒரு லெட்டர் எழுதுறீங்கன்னா அந்த லெட்டருடைய ஃபாண்டிங் பார்த்தீங்கன்னா இந்த சேனல்காரங்க தான் அப்படின்ற ஒரு ஹைலைட் கொடுக்கணும். நீங்கள் நார்மல் பென் யூஸ் பண்ணாதீங்க, ஸ்கெட்ச் பென் யூஸ் பண்ணுங்க, அப்புறம் ஜில்லட் பென் யூஸ் பண்ணுங்க, ஜிக்னா பென் யூஸ் பண்ணுங்க, ஸ்கெட்ச் யூஸ் பண்ணுங்க. உங்களுக்குன்னு ஒரு ஸ்டைலான போர்டு யூஸ் பண்ணுங்க, உங்களுக்குன்னு ஒரு ஸ்டைலான பிளேஸை யூஸ் பண்ணுங்க. நீங்கள் எழுதுகிற அந்த பேடு வந்து அழகாக இருக்கட்டும். ஏன்னா உங்ககிட்ட வந்து ஃபேஸ் வேல்யூ இல்லாதப்போ நீங்கள் அந்த எழுதுகிற அந்த பேப்பரோ பேடோ வந்து அட்ராக்ட் பண்ணணும் மக்களை. அப்படி நீங்கள் ஃபேஸ்லெஸ் சேனலை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ என்னையை பொறுத்த வரைக்கும் இப்பத்திய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கிரியேட் பண்ணுறதா இருந்தால் ஃபேஸ் உள்ள சேனலை கிரியேட் பண்ணுங்க, கன்சிஸ்டன்சியை மெயின்டைன் பண்ணுங்க, மெட்டா டேட்டாவை சரி பண்ணுங்க. இந்த மெட்டா டேட்டா எப்படி எழுதணும், எங்கெல்லாம் நமக்கு மெட்டா டேட்டா ஃப்ரீயாக கிடைக்கும், டைட்டில், டிஸ்கிரிப்ஷன். இப்போ ஒரு குக்கிங்க்கு டைட்டில் வேணும்னா நம்ம போய் எங்கே எடுக்கலாம், ஒரு கேமிங்க்கு டைட்டில் வேணும்னா எங்கே எடுக்கலாம், அட்ராக்ட் பண்ணலாம், ஸோ எப்படி வந்து நம்ம ஊக் பண்ணுற மாதிரி டைட்டில் கொடுக்கலாம், இது போன்ற பல்வேறு விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ப்ரீவியஸ் வீடியோ நிறைய கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ பாருங்கள். அது மட்டும் இல்லை, 89 460 14 557 இது என்னுடைய காண்டாக்ட் நம்பர். ஜஸ்ட் 199 மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டு உங்களுடைய சேனலுக்கான டவுட்ஸை நீங்கள் கேட்டுக்கோங்க. கண்டிப்பாக நம்மளுடைய மெம்பர்ஷிப் நிறைய பேர் இருக்கீங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்னா உடனடியாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நான் க்யூர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லை, இந்த மானிடைஸ் பண்ணிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த ஃபஸ்ட்டு ஒரு மானிடைஸ் 3 டிக்கு விழுந்தோடனே அப்படியே விட்டுடுறீங்க. ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, மானிடைஸ் பண்ணதுக்கப்புறம் டேக்ஸ் ஃபார்ம் சப்மிட் பண்ணணும், நெக்ஸ்ட் வெரிஃபிகேஷன் பண்ணணும், ID verification, PIN verification, bank detail add பண்ணணும். ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பண்ணணும். நம்ம ஜஸ்ட் மானிடைசேஷன் மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு தெரியலனா ஜஸ்ட் 199 தான் பே பண்ணிவிட்டு மேலே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களை ப்ராப்பராக கைட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதாவது டவுட்னா தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.